பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் சுவாமியை பற்றி சாதிக்கின்ற காலத்தில் ஆச்சாரியத்துவோபயுக்தாக முனிகணகதிதாக தேசிகை ஸ்வேனச்சோக்தாக சர்வே பத்ராக குணாஸ்யுஹு என்று உலகம் போற்றும் சதாச்சாரியனாக சுவாமி தேசிகன் திகழ்ந்தார். அதாவது ஆச்சாரியனுக்கு சொல்லப்பட்ட லட்சணங்கள் என்ன உண்டோ அவைகளெல்லாம் நிரம்பப்பட்டவர். சுவாமியை நாம் தேசிகன் தேசிகன் என்று அழைக்கிறோம். தே என்றால் தேவதானுகிரகாரித்வாது, தேவனுடைய அனுகிரகத்தை பெற்றவர், பிறருக்கும் தேவானுகிரகம் கிடைக்கும்படியாக செய்யக்கூடியவர். தேசி என்றால் சிஷ்ய ரட்சண தீட்சிதார், சிஷ்யர்களை நன்கு பயில்வித்து அவர்களுக்கு சொரூப ஞானம் ஏற்படும்படியாக செய்து காப்பாற்றிக் கொள்வதிலே வல்லவர். க என்றால் கருணாமயமூர்த்தித்வா, கருணையே வடிவமாக கொண்டவர். ஆகவே சுவாமியே தேசிகன் என்று குறிப்பிடுகிறோம். அதே மாதிரி குரு என்கிறோம். குசப்தஸ்தந்தகாரஸ்யாத் குசப்தஸ்தன்னிரோதகா அந்தகார விரோதித்வாது குருரித்யபிதீயதே. நம்முடைய அறியாமையாகிற இருளையெல்லாம் அகற்றிவர் சுவாமி தேசிகன். அதே மாதிரி ஆசினோதி சாஸ்திரார்த்தம் ஆச்சாரே ஸ்தாபயத்யபி ஸ்வயம் ஆச்சரதே யஸ்மாத் தஸ்மாத் ஆச்சாரிய உச்சதே என்கிறபடி சாஸ்திரார்த்தங்களையெல்லாம் தானும் கற்று பிறருக்கும் உபதேசித்து தானும் அனுஷ்டித்தவர். ஆக இப்படியாக ஆச்சாரிய லட்சணம் பொருந்தியவர் சுவாமி தேசிகன்.